கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஒன்று வசனம் பனிரெண்டு. மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடே நடவாமல் தேவனுடைய கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடமில்லாமல் திவ்ய உண்மையோடே நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லும் சாட்சியே எங்கள் புகழ்ச்சியாயிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஞானத்தோடு நடக்க வேண்டும். ஞானம் உள்ளவர்களாய் நாம் இருப்போமானால் நம்மை, நம்முடைய குடும்பத்தை கர்த்தருக்குள்ளாக நாம் நடத்த முடியும். ஞானம் என்பது படித்து பட்டம் பெற்று வருகிற ஞானம் அல்ல. கர்த்தரை அறிகிற அறிவிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அவர் தருகிற ஆலோசனையை பெற்று புத்தி உள்ளவர்களாய் நாம் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. பரிசுத்தரை அறிவதே அறிவு. அவரை குறித்து ஒவ்வொரு நாளும் நாம் அறிய அறிய அவருக்கு பயந்து நாம் வாழும்போது நாம் ஞானம் உள்ளவர்களாய் மாறுவோம். கர்த்தருடைய வார்த்தைகளை, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நாம் நடக்கும்போது நம்முடைய சத்துருக்கள் எல்லாரிலும் நாம் அதிக ஞானவான்களாய், நமக்கு போதித்தவர்களை பார்க்கிலும் நாம் அறிவுள்ளவர்களாக மாற முடியும். ஞானம் உள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது அது நிமித்தமாய் நம்முடைய குடும்பம் கட்டப்படும். இரண்டு கொரிந்தியர் ஒன்று பனிரெண்டில் மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடே நடவாமல் தேவனுடைய கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடமில்லாமல் திவ்ய உண்மையோடே நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லும் சாட்சியே எங்கள் புகழ்ச்சியாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடு நடவாமல், உலக ஞானத்தோடு நாம் நடவாமல், தேவனுடைய கிருபையினாலே அவர் ஆலோசனையின்படி விசேஷமாக அவருக்குள் நாம் நடக்கும்போது, நாம் கபடம் இல்லாமல் திவ்ய உண்மையோடு நாம் நடக்கும்போது நம்முடைய மனசு சொல்லும் சாட்சியே புகழ்ச்சியாயிருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். நாம் உண்மை உள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் கபடில்லாமல் வாழும்போது நம்முடைய மனமே நமக்கு சாட்சியாக இருக்கிறது. நம்முடைய மனது நம்மை குறித்து சாட்சி கொடுக்கிறதா? கபடற்றவர்களாய், அன்புள்ளவர்களாய், சுத்த மனசாட்சியோடு மாசில்லாதவர்களாய், இருதயத்தில் வைராக்கியங்களும் மனக்கசப்புகளையும் புதைத்திராமல் பரிசுத்தமுள்ளவர்களாய் நாம் காணப்படுகின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மை நீதியின் வழியில் நடத்துவார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து எங்களை நடத்துகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் கபடற்ற வாழ்க்கை வாழ உண்மை உள்ளவர்களாய் உம்முடைய கிருபையினாலே நாங்கள் அனுதினமும் உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் உம்மை துக்கப்படுத்துகிற வாழ்க்கை வாழாதபடிக்கு எங்களை மாசற்றவர்களாக நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.